கோரப்பாயில் படுப்பதால் ஏற்படும் நன்மைகள். இன்றைய காலகட்டத்தில் நாம் அனைவருமே சொகுசு வாழ்க்கையை வாழ்வதை விரும்புகிறோம். இதனால் நம்மிடம் இருந்த அந்த கால பழக்க வழக்கங்கள் முற்றிலும் மாறிவிட்டது. என்னதான் தொழில்நுட்பம் அசுர வளர்ச்சி அடைந்தாலும் மறுபுறம் நோய்களும் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தால் நமது முன்னோர்கள் கண்டறிந்த பல அற்புதமான விஷயங்களை நாம் மறந்து விடுகிறோம். அதில் ஒன்றுதான் கோரைப்பாயில் படுத்து உறங்குவது. உடல் சோர்வாகவும் மந்தமாகவும் உணர்பவர்கள் பாயில் கொஞ்ச நேரம் படுத்து எழுந்தால் அவர்களின் சோர்வு நீங்குவதாக சொல்லப்படுகிறது. அத்துடன் கர்ப்பிணி பெண்கள் பாயில் உறங்கினால் அவர்களுக்கு முதுகுவலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகள் வராது. பிறந்த குழந்தை பாயில் படுக்க வைப்பதனால் அவர்களுக்கு சுளுக்கு பிடிக்காது. இது குழந்தையின் முதுகெலும்பை சீர்படுத்தி அவை வேகமாக வளர வழிவகுக்கும். இப்போதெல்லாம் சிலருக்கும் இளம் வயதிலேயே கூன் விழுவதை பார்த்திருப்போம். இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் பாயில் தொடர்ந்து உறங்கி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். வயதானவர்கள் பாயில் படுத்து உறங்குவது நல்லது. ஏனெனில் முதுமை காலத்தில் உடலில் ரத்த ஓட்ட பிரச்சனை இருக்கும். அந்த சமயங்களில் பாயில் சமமாக படுக்கும்போது உடலுக்கு ரத்தம் சீராக பாய்கிறது. எனவே நீங்கள் கட்டிலில் படுக்கும் பழக்கம் கொண்டிருந்தாலும் அதன் மேல் பாய் போட்டு படுங்கள். முறையான மருத்துவர் ஆலோசனைக்கு யாழ் சித்தா கிளினிக்கை அணுகவும். யாழ் சித்தா கிளினிக், இருகூர்.